ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியேன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆவணி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம்னா சிறப்பான ஒரு பலன் செய்ய இருக்குது. ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகள் செய்ய இருக்குது. அது ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. பொதுவாக நம்ம ஏன் ஆவணி மாதத்துக்கு இம்பார்ட்டன் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஆவணி மாதங்கிறது சூரிய பகவான் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம். அதான் நம்ம ஆவணி மாதம் சொல்கிறோம். சரிங்களா? அதுவும் ஆட்சி பெற்று இருப்பார். இந்த சூரியன் ஆட்சி பெறக்கூடிய காலம்தான் பார்த்திங்கன்னா வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னா கிரகத்திலே சூரியன் பகவான் தான் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ கண்டிப்பாக என்ன செஞ்சாலும் எந்த சுப காரியம் செஞ்சாலும் வளர்ச்சியை கொடுக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு வெற்றியையும் கொடுக்கும். அதனால நம்ம ஆவணி மாதத்தை பெரும்பாலும் மேக்சிமம் நம்ம ஒரு மிகச்சிறந்த மாதமாக எடுத்துக்குவோம் சுப காரியங்களுக்கு. உதாரணம் பார்த்திங்கன்னா இந்த ஆவணி மாதம் எந்த குழந்தை பிறந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த குழந்தை வாழ்க்கையில் அரசு வேலையோ அரசியல் ஈடுபாடோ ஏதோ அரசார்ந்த துறையில் கண்டிப்பாக போயிடும். 100ல் 80% ரியல். நீங்கள் வேணால் விசாரிச்சு பாருங்கள், யார் ஆவணி மாதத்தில் பிறந்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கேட்டு பாருங்கள். அவங்க ஒரு நல்ல நிலையில தான் இருப்பாங்க. சரிங்களா? அதே போல் இந்த ஆவணி மாதத்தில் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து எவ்வளோ தான் நம்ம பட்டாச்சு இனிமையாச்சும் நமக்கு வந்து ஒரு கஷ்ட காலம் தீராத நினச்சிக்கிட்டு இருக்க இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் கஷ்டமெல்லாம் தீரக்கூடிய மாதமாக இருக்க போகுது. ஏன்னா அந்த கன்னி ராசிக்கு அந்த கிரகங்களை பார்த்தீங்கன்னா ராசிக்கு 6ல் சனி பகவான் இருக்கார், ராசிக்கு 7ல் மீனத்தில் ராகு இருக்கார், ராசிக்கு 9ல் குரு செவ்வாய் இருக்காங்க, ராசிக்கு 11ல் ராசியோட அதிபதி இருக்கார், ராசிக்கு 12ல் சூரியன் ப்ளஸ் சுக்கிரன் இருக்காங்க, ராசிக்கு 12ல் சூரியன் ஆட்சி பெறுகிறார். சரிங்களா? அப்போது இந்த ஆவணி மாத கிரகங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் பாக்கியஸ்தானத்தில் குரு செவ்வாய் இருக்காங்க. அப்போ உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்குது, ப்ளஸ் செவ்வாயும் சேர்ந்து இருக்காங்க, ப்ளஸ் சூரியன் ஆட்சி பெறுகிறார். அப்போ ராஜ கிரகங்கள் சொல்லக்கூடியது குரு செவ்வாய் சூரியன். சரிங்களா? குருவுடைய எதுக்குமே குருவுடைய பார்வை வேணும். அப்போ உங்கள் ராசிக்கு குரு பார்வை இருக்குது. சரி, 5ஆம் பார்வையாக பார்க்குறார். அதே போல் உங்களுடைய பூர்வீகத்தையும் 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். சரிங்களா? அப்போது உங்களுக்கு மழை போல் வந்த பிரச்சனை எல்லாமே என்ன காணாமல் போயிடும். அப்போ இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இடம் சார்ந்த விஷயத்துலையும் பணம் சார்ந்த விஷயத்துலையும் எதுவும் பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த ஆவணி மாதம் அது தீரக்கூடிய மாதமாக இருக்கும். சரிங்களா? என்ன சாமி செலவாகிட்டே இருக்குது, அது ஒரு ஒன்றுமே செலவு வந்து நமக்கு வந்து உருப்படியாக இல்லை, வீண் செலவாக இருக்குது, அப்படின்னு யாருன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆவணி மாதம் இடம் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், முதலீடு பண்ணுங்கள். இல்லை ஒரு வீடு வாசம் வாங்குங்க, இல்லை வீடு கட்ட ஆரம்பிங்க. ஏன்னா உங்களுக்கு 12ல் சூரியன் ஆட்சி இருக்கார். கண்டிப்பாக இடம் சார்ந்தோ விவசாய பணிகளோ அல்லது அரசு சார்ந்த லோன் விஷயமோ கேட்டு நீங்கள் லோன் வீடு போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கெல்லாம் ஃபேவரட்டாக கிடைக்கும், உங்களுக்கு அனுகூலமாக கிடைக்கும். இல்லை அப்படின்னா விரைய செலவாக மாறிடும். ஸோ அதனால தான் சொல்கிறோம், குரு பகவான் பார்வை இருக்கிறனால உங்களுக்கு சுப செலவாக மாறும். அப்போ நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கடன்லாம் கண்டிப்பாக கிடைக்குங்க. சாமி என்னை நம்பி ஒருத்தரும் கடன் கொடுக்க மாட்டேன், நீங்கள் கேட்டு பாருங்கள், ஆவணி மாதத்தில் கண்டிப்பாக கடன் கொடுப்பாங்க. பேங்கில் லோனாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு நினைத்தது கிடைக்கும். அதே போல் இடம் சார்ந்த விஷயமும் உங்களுக்கு தேடி வரும். சரிங்களா? அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு தேடி வரும். ஏன்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு செவ்வாய் இருக்காங்க, கண்டிப்பாக வரன் உங்களை தேடி வரும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடைபெறுங்க, எழுதி வச்சுக்கோங்க. கன்னிராசிகள் நிறையா பேருக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் முடிஞ்சிடும் ஆவணி மாதம். என்ன சாமி ராசியில் கேது இருக்காங்க, எப்படி சொல்கிறீங்க? ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? கேது இருந்தாலும் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் வரும். கேது ஒன்றும் நல்லவர் தான் வரும். சரிங்களா? அப்போது அது சுய ஜாதகத்தில் எல்லாரும் கேது இருக்க மாட்டாங்க. கன்னிராசி பொதுவாக கேது இருக்காங்க. சரிங்களா? அப்போ நீங்கள் திருமணம் சார்ந்த பண்ணக்கூடிய விஷயங்கள் பக்கத்தில் பிள்ளையார் கோயில் இருக்கும், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும், நீங்கள் பயப்பட வேணாம். கண்ணில் கேது இருக்காரு அப்படின்னா சில முடிவு எடுக்கையில் சில தடை தாமதத்தை ஒரு தேவையில்லாத குழப்பத்தை கொடுக்கும். அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். சரிங்களா? கண்ணில் கேது இருக்குது பாதிக்கும், கண்டிப்பாக பாதிக்காது. உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயம் நடைபெறும். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு 5ல் சூரிய ஆட்சி பெறுகிறார். கண்டிப்பாக உலகத்துக்கே கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்போ கன்னிராசி கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் ரொம்ப நாள் தடை இருந்துச்சோ உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதே போல் மறுமணம் சார்ந்த விஷயம் நடைபெறும். யாரெல்லாம் டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சுக்கிறோம் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக நடைபெறுங்க. ஏன்னா ஒரு ராசி விதை 11ல் இருக்கிறனால மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும். அதே போல் உங்கள் ராசிக்கு 7 ராகு இருக்கார். சரிங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த ஆவணி மாதம் நிறைய பேர் திருமணம் சார்ந்த விஷயம் நடைபெறுங்க. அதே போல் 7 ராகு இருக்கும்போது விருப்ப திருமணங்கள் நிறையா நடைபெறும். சரிங்களா? உங்களுக்கு மனசு பிடிச்சவங்களை நீங்கள் கல்யாணம் பண்ணுவீங்க. சரிங்களா? அந்நியமாக இருக்கலாம், சொந்தமாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மனதிற்கு ஏற்றாறு போல் மணமகனோ மணமகளோ இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு கிடைப்பார்கள். கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நடக்குங்க. அதே போல் வேலை இல்லாதவருக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 6ல் சனி இருக்கார், வக்ரமாக இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு கண்டிப்பாக வருமானம் சார்ந்த விஷயத்துக்காக வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டுங்க. அதே போல் தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த போட்டி பொறாமை நீங்கும். பார்ட்னர்ஷிப் புதுசாக சேருவாங்க. பெண்கள் அதிகளவு உதவி பண்ணுவாங்க. அதே போல் வெளிநாட்டு முதலீடுகள், வெளிநாட்டு மூலமாக பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு அமோகமாக இருக்கும். அதே போல் உங்கள் ராசிநாதன் 11 இருக்கிறனால இப்போ வரக்கூடிய வரவு எல்லாமே சேமிப்பாக மாறுங்க. நீங்கள் கண்டிப்பாக சேமிப்பீங்க. இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு அனைத்துமே வந்து சுபமாக நடக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்க விஷயம் கண்டிப்பாக நடைபெறும். நீங்கள் அது மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தை நான் சொல்கிற பொதுவான பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கோங்க. விதிங்கிறது லக்கணம், சந்திரன் உடல், உங்கள் தசாபுத்தி நல்லா வரும். அப்போ நமக்கு என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, எந்த கிரக தசாபுத்தி நடக்குது, நமக்கு நல்ல நேரம் வந்துருச்சா? ஏன்னா ஒரு மனிதன் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா தசாபுத்தி தான் முக்கியம், சரிங்களா? அப்போது நீங்கள் பிறந்த உடனே நல்ல தசாபுத்தி, நல்ல உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துலேருந்து கிரகம் தசா நடத்துது, நல்ல இடத்துலேருந்து நடந்துச்சு அப்படின்னா கிடுகிடுகிடுன்னு முன்னேறிடுவீங்க. அதே உங்களுடைய ஜாதகத்துக்கு பாதக ஸ்தானத்துலேருந்து தசா நடத்துச்சுன்னா எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் அது என்ன ஆகும், உங்களுக்கு வருமானம் வராது, குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்காது. அதுக்காக தான் நம்ம தசா புத்தியை பார்க்க சொல்ல தான் நல்ல நேரம்னு சொல்கிறது. அப்போது இதான் ஃபேவரட்டாக உங்களுக்கு உள்ள உங்களுக்கு நல்ல ஃபேவரட்டாக கூடிய கிரகங்கள் தசாபுத்தி நடத்தும்பொழுது உங்களுடைய வாழ்க்கை நல்லா உயரும். அதனால தான் நான் மெயினாக ஜாதகம் பார்க்க சொல்கிறதே அதுதான். அப்போ தசாபுத்தி என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கோங்க, அதற்கு ஏற்றப்ப முடிவெடுங்க, நம்ம என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு. அது கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல் தொடர்ச்சியாக நம்ம நிறையா கன்னிராசி என்பவர்கள் ஜாதகம் அனுப்பி ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லி, அதே போல் இந்த ஆவணி மாதம் கன்னிராசி என்பவர்களுக்கு கவலைகளை தீரக்கூடிய மாதமாக இருக்கும். நீங்கள் எந்த விஷயம் வந்தாலும் துணிஞ்சு செய்யலாம், சரிங்களா? சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் இல்லத்தில் கண்டிப்பாக நடைபெறும். அதே போல் வருமானம் உங்களுக்கு சேமிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு இருக்குங்க. கஷ்டங்கள், அதாவது ஒரு மனுஷனுக்கு கோடீஸ்வரர் ஆகாட்டியும் கஷ்டம் இல்லாமல் வாழணும்னு நினைப்பாங்க. ஒரு கடை இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வாழணும்னு நினைப்பீங்க. அந்த கடை இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் கண்டிப்பாக பெற்றுத்தருங்க. ஏதோ ஒரு வகையில் கடன் அடையக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. இந்த ஆவணி மாதம் கன்னி ராசி கவலைகள் மறந்து ஒரு புத்துணர்ச்சியோடு செல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும்.